அரசியல்வாதிங்க கூட சேர்ந்துன்னு கேடு கெட்டு ஒரு சில தாசில்தார் கேடு கெட்டு பொறுக்கித்தனமாக, நீங்கள் முடிஞ்சால் என் மேலே வழக்கு போடுங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்குது. மதினா பள்ளிவாசல் இப்போ பார்க்குறீங்க. இந்த மதினா பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வக்போர்டுக்கு சொந்தன்றாங்க. சரி, அப்போ இந்த நிலம் யாருக்கு சொந்தம்னா chennai மெட்ரோ வாட்டருக்கு சொந்தம். நீங்கள் போர்டை பாருங்கள், இப்போ இந்த லேண்டு ஃபுல்லாகவே chennai மெட்ரோ வாட்டருக்கு சொந்தம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மட்டும் எப்படி வக்போர்டுக்கு சொந்தமாகும்? பாருங்க, இந்த மெட்ரோ வாட்டர் ஆஃபீஸ் மெயின் இருக்குது. இவங்க ஒரு மனு கொடுத்து கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. chennai உயர்நீதிமன்றத்தில் இந்த பள்ளிவாசலை இடிக்கணுன்ற உத்தரவு இருக்குது. ஆனாலும் தமிழக அரசு வேடிக்கை பார்த்துட்ருக்கு.
வந்தாங்க சார், ஒரு பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு வந்தாங்க சார். வந்து எல்லாத்தையும் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார் எங்களுக்கு. நாங்கள் என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல சார். ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது சார் எங்களுக்கு.
இப்போ இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய இடத்துல இந்த இடம் சர்க்காருக்கு சொந்தம்னா வெறும் பட்டியல் சமுதாய மக்களுடைய இடத்த மட்டும் தாசில்தார் எடுக்க வேண்டிய காரணம் என்ன? நேயர்களுக்கு சமூக ஆர்வலர் சசிகுமாரின் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா waqf board வாரியத்தை பற்றி டீட்டெயிலான ரிப்போர்ட் நான் கொடுக்குறேன். அதாவது மத்திய மாநில அரசுகள் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்றத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வக்போர்டுனா என்ன? வக்போர்டுன்றது இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய முஸ்லீம்களின் சொத்துக்களை பாதுகாக்க தான் இந்த waqf board. இந்த வக்போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த வக்போர்டுக்குன்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு முழுமையான ஆவணம் என்பது இருக்குது. இந்தியாவிலிருந்து போகக்கூடிய முஸ்லீம்களுடைய சொத்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். நம்மளுடைய ஹெச்ஆர்சிக்கு சொந்தமான சொத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ பெரிய பெரிய ஜாதியை சேர்ந்தக்கூடிய ஆட்கள் தன்னுடைய நிலங்களை தன்னுடைய கர்மாவுக்கோசமும் ஒரு சில விஷயத்துக்காகவும் இந்து கோயிலுக்கு சொத்தை எதுக்குவாங்க. அதுக்கான அக்யூரேட் டாக்குமெண்ட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையார் வீட்டு சொத்து, இப்போ தேவருடைய சொத்து, முதலியாருடைய சொத்து, செட்டியாருடைய சொத்துன்னு பல வகையான சொத்துகள் எழுதி கொடுத்தது ஏக்கர் கணக்கில் இருக்கும். அதுக்கான ஆவணம் இருக்கும். ஆனால் இந்த வக்போர்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆவணம் இல்லாமல் ஜீபூமா மந்திரகாளி மாதிரி இந்த சொத்து எந்துன்னா அது வக்போர்டுக்கு போயிடணுன்ற மாதிரி ஒரு சட்டத்தை இயக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு மெரினா நாளைக்கு வக்போர்டுக்கு சொந்தம்னா மெரி வக்போர்டை கேட்டுன்னு தான் மெரினா பீச்சுக்கு போகணும். எப்படி சொல்கிறேன்னா நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், chennai நியூ ஆவடி ரோட்டில் நம்ம இப்போ நிற்கிறோம். இந்த நியூ ஆவடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே மெட்ரோ வாட்டருக்கு சொந்தமான இடங்கள். இதில் வீடுங்களும் இந்து கோயிலுங்களும் மற்றும் முஸ்லீம் கோயிலுங்களும் இருக்காங்க. இப்போ வந்து இதில் ஒரு பாதியை வந்து முஸ்லீம் முஸ்லீம்களுடைய சொத்து பார்த்திங்கன்னா இந்த மதினா பள்ளிவாசல் இப்போ பார்க்குறீங்க. இந்த மதினா பள்ளிவாசல் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வக்போர்டுக்கு சொந்தன்றாங்க. சரி, அப்போ இந்த நிலம் யாருக்கு சொந்தம்னா chennai மெட்ரோ வாட்டருக்கு சொந்தம். நீங்கள் போர்டை பாருங்கள், இப்போ இந்த லேண்டு ஃபுல்லாகவே chennai மெட்ரோ வாட்டருக்கு சொந்தம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது மட்டும் எப்படி வக்போர்டுக்கு சொந்தமாகும்? அப்போ மெட்ரோ வாட்டருக்கு நியூ ஆவடி ரோட்டில் இருக்கக்கூடிய எல்லா சொத்துமே வக்போர்டுக்கு சொந்தமா அப்படின்ற கேள்விக்குறி ஒன்று எழும்புது. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸுடைய வீடுங்களுடைய பார்க்கிங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சுங்க நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே மெட்ரோ வாட்டருடைய இடத்த ஆக்கிரமிச்சதாக எனக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இந்த மெட்ரோ வாட்டர் ஆஃபீஸ் மெயின் இருக்குது. இவங்க ஒரு மனு கொடுத்து கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. chennai உயர்நீதிமன்றத்தில் இந்த பள்ளிவாசலை இடிக்கணுன்ற உத்தரவு இருக்குது. ஆனாலும் தமிழக அரசு வேடிக்கை பார்த்துட்ருக்கு.
எப்படி அது?
ஆனால் அவங்க
எனக்கு ஒரு டவுட்னா, இப்போது தமிழக அரசோட நிலத்தை வந்து வே வேற ஒருத்தவங்க எடுக்கிறாங்கன்னா அது எப்படி பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க அவங்க?
அதுதாங்க இப்போ நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் இந்த இடம் யாருக்கு சொந்தம்னு கேட்குறோம். அப்போ நியூ ஆவடி ரோட்டில் இருக்கக்கூடிய பல இடங்கள் மதினா பள்ளிவாசல் உட்பட மெட்ரோ வாட்டருக்கு சொந்தம்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பதில் கொடுத்துருக்கான்.
நம்ம நாமளே பார்த்தோம், அங்கே போர்டு கூட வச்சுருந்தாங்க.
ஃபுல்லாக வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பதில் கொடுத்துட்டான். இந்த மாதிரி இப்போ இந்த சொத்துங்க பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே நம்மளே அப்படியே பிரமிக்கும். இதை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருக்கிறவங்க எல்லாருமே பணக்காரங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பூச்செடி வச்சுருக்கவங்களாம் வச்சுருக்காங்க. சில கோயில் ஹெச்ஆர்சிக்கு சொந்தமான கோயிலுங்கள் இருக்குது, ஹெச்ஆர்சி சொந்தம் இல்லாத கோயிலுங்கள் இருக்குது. அப்போது மெட்ரோ வாட்டர் டைரக்டர் என்ன பண்ணிகிட்ருக்காருன்றது தெரியல. அப்போது உன்னுடைய நிலத்தை ஒருத்தன் ஆக்கிரமிச்சிருக்கான், இது அரசாங்க நிலம், ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான இடத்த இப்போ ஆக்கிரமிச்சிருக்கான். இப்போ அடுத்து வருவோம். இது மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் நடக்குது. இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா chennai மயிலாப்பூர் பட்டினப்பாக்கம் ஜோனகன் லைனில் இருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ம இந்த இடம் வந்து பள்ளிவாசல் வக்போர்டுக்கு சொந்தம், மதினா பள்ளிவாசல் வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் எப்படி சொந்தம்னு சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்களுக்கு போதுமான கல்வி அறிவு இல்லைன்றதால எழுபது வருஷம் இதில் பார்த்தீங்கன்னா மரியதாஸ் என்று என்று சொல்லக்கூடிய அவருக்கு எழுபது ஆண்டுகளுக்கு மேலே இருப்பாங்க. நம்ம கவர்மெண்ட் ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஒன் மோர் போயிடலாம்.
மரியதாஸ் என்பவர் அவருடைய பசங்க ஏழு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த ஏழு பிள்ளைங்களும் எழுபது ஆண்டுகளாக மூணு தலைமுறையாக இந்த வீட்டில் இருந்திருக்காங்க. அதுக்கான அரசாங்கம் கரண்ட் பில்லு வாங்கியிருக்கு, வீட்டு வரி வாங்கியிருக்கு, எல்லாமே பட்டா தவிர அந்த மக்கள் இங்கேருந்து ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே வாங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இது வக்போர்டுக்கு சொந்தம்னாங்க. இந்த நூற்றி இருபது பேர் இங்கே வாழ்கிறாங்க. பன்னெண்டு குடுத்தனம் இருந்திருக்கு. இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாததால் கலெக்டர்கிட்ட பட்டா வாங்கலை. கலெக்டர்கிட்ட பட்டா வாங்க போகிறப்பெல்லாம் தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் வக்போர்டில் இந்த கேஸை போட்டு இன்றைக்கி இந்த குடும்பத்தினுடைய எல்லாரையும் வந்து சீல் வைக்கணும்னு வக்ஃப் போர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதை யார் எடுத்து கொடுக்குறாங்கன்னா, தவறாக நினைக்காதீங்க, தாசில்தார். தாசில்தாரை வந்து என்ன திட்டுறதுன்னு இல்லை, தாசில்தாருடைய நடவடிக்கை என்னன்று சொல்லலாம். இந்த தாசில்தார் என்ன பண்ணுறாரு, இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய இடத்தை எடுத்து வக்ஃப் போர்டுக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம அப்போ தான் வரோம், எங்களை தேடின்னு வராங்க, சமூக ஆர்வலர் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சசிகுமார் சார்ன்ட்டு வரப்போ நம்ம அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் chennai கிண்டியில் இருக்கக்கூடிய தாசில்தாரில் போடுறோம். அதுக்கு கூட அந்த தாசில்தார் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நாள் கழித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்மளுக்கு பதில் தராரு. இது சர்க்கார் வகைப்பாடு நிலம், இது சுடுகாடு, மீதி இருக்கிற நிலம்லாம் சர்க்காருடைய புறம்போக்கு இடம்னு டீட்டெயிலாக கொடுக்குறாங்க.
ஓ! அப்போ அது வந்து வக் வக்போர்டு நிலமே இல்ல.
நிலமே இல்லாத ஒரு நிலத்தை வக்போர்டில் கேஸ் போட்டு பட்டியல் சமுதாய மக்களை வெளியே தள்ளுறாங்க. அப்போது பட்டியல் சமுதாய மக்களுக்குன்னு பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய the director national commission S C S T மற்றும் இந்த ஜாதி ரீதியாக அம்பேத்கர் அமைப்பை வச்சு அவர் பேரை சொல்லி சாப்பிடக்கூடிய தினமும் வாழ்வாதாரம் செய்யக்கூடிய கட்சிக்காரங்க என்ன பண்ணுறீங்க? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு சில கட்சி அம்பேத்கர் அமைப்பை கூட நின்று இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய வீடுகளை இடித்து தாசில்தாரிடம் கூட சேர்ந்துங்கன்னு டிசி, மயிலாப்பூர் டிசி அவர்லாம் என்ன படித்தாரே தெரியல. அதாவது எனக்கு வந்து வக்ஃப் போர்ட்லேருந்து ஒரு டாக்குமெண்ட் தராங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து நீதிமன்றத்துக்கு மூலியம் கொடுக்கல. இது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும்னா எப்படியாப்பட்ட ப்ரொடெக்ஷன் என்ன படிக்கணும்? அதுதானே ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேலை. சும்மா வந்து பாதுகாப்பு கொடுன்னா கொடுத்துட முடியுமா? அப்போ கண்மூடித்தனமாக இது waqf போர்டு சொத்து இல்லை, மாவட்ட ஆட்சியரும் இருக்கிறாங்க, தாசில்தார் வராங்க. ஒரு தாசில்தார் எல்லா மாவட்டத்துலேயும் இருக்கக்கூடிய தாசில்தார்லாம் உண்மையிலே எவ்வளோ பேர் தப்பு பண்ணி சர்க்காருடைய இடத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு நீங்கள் தைரியமாக கொடுக்குறீங்க. அரசியல்வாதிங்க கூட சேர்ந்துன்னு கேடு கெட்டு ஒரு சில தாசில்தார் கேடு கெட்டு உச்சப்பொறுக்கித்தனமாக நீங்கள் முடிஞ்சால் என் மேலே வழக்கு போடுங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்குது. தாசில்தார் இந்த இடம் கவர்மெண்ட்டுன்னு தெரியும், ஏன்னா நில மதிப்பீட்டாளர் தான் தாசில்தார்லாம் கொடுக்குறான். இதோட கேடி பையனுக்கு படிச்சுட்டு வரீங்களா? ஒரு சில தாசில்தார் தான் நான் சொல்கிறேன். மக்கள் வாழக்கூடிய பகுதி, அவங்களுக்கு ஒரு அவங்க வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டிய தாசில்தார், கலெக்டரு, காவல்துறையை கூட நான் இதை இந்த விஷயத்தில் நான் பேச மாட்டேன். இந்த தாசில்தார் இந்த கலெக்டர்லாம் முன்ன நின்று இந்த இடத்த அப்புறப்படுத்துகிறாங்க. நீங்கள் படித்த படிப்பு எந்த கூந்தலுக்கு பயன்படுதுன்றது தெரியல. உங்களால் முடிஞ்சால் என் மேலே வழக்கு போடுங்க. என்கிட்ட இப்போ என்கிட்ட இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து வச்சு எல்லார்கிட்டையும் புகார் கொடுத்து நீங்கள் கொடுத்த ஆவணத்தை வச்சு உங்களை சந்திக்க தயார். எனக்கு நீதிமன்றம் போக எனக்கு வசதி இல்லை. நீங்களே என் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா நீதிமன்றம் போக வசதி எனக்கு வந்துடும்.
ஓகே. நான் இங்க வந்து பன்னெண்டு குடும்பம் இருக்கு. அவங்க வீடெல்லாம் இடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு மாற்று இடம் இல்லாட்டி ஏதாவது பண உதவி ஏதாவது பண்ணியிருக்காங்களா? கவர்மெண்ட் சைட்லேருந்து?
நடுத்தரு நாராயணன்ட்டு அவங்கள வந்து விட்டாங்க. இவ்வளோத்துக்கு அவங்க எல்லாமே கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள். இந்த இடத்துல பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினருக்கு என்ன பாதுகாப்பு? அடித்து நாயை விரட்டுற மாதிரி சொந்த மண்ணிலேருந்து அகதிகளாக இவங்களை விரட்டிடுறாங்க. இதுலேருந்து பல சகோதரிகள் எனக்கு தினமும் கண்ணீர் சிந்துறாங்க, பல சகோதரர்களும் கண்ணீர் சிந்துறாங்க. ஐயா எங்களை தெத்திட்டாங்க, எங்கள் ஜாதிக்கு உட்பட்ட கட்சிக்காரங்களும் எங்களை அடிக்கிறானுங்க, எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, காவல்துறையும் வந்து தெத்துறாங்க, எங்களுடைய பிள்ளைகள் படிப்பெல்லாம் போச்சு, நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிறோம், இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குடும்பம்னு ஆயிடுச்சு. அப்படி இல்லைன்னா எங்கள் மனநிலைக்கு நாங்கள் தற்கொலையே பண்ணியிருப்போம். ஏன்னா ஒருத்தர் வாழ்ந்து எழுபது ஆண்டுகளாக ஒரு மூணு தலைமுறை அப்பா அம்மா வாழ்ந்து அவங்க ஆயா தாத்தாலாம் வாழ்ந்து இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருக்காங்க. அப்போ அவங்கள பாதுகாக்க வேண்டிய சட்டம் அவங்களுக்கு எதிராக நிற்குது.
ஓகே, நான் இந்த பன்னெண்டு குடும்பம் இருக்காங்களா, அதுலேருந்து யாராவது ஒரு நபர் இருக்காங்களா பாதிக்கப்பட்டவங்க? இப்போ நம்ம கிட்ட பேசுறதுக்கு
கண்டிப்பாக இருக்காங்க. நம்ம கூட வந்து அந்த பன்னெண்டு குடும்பத்துலேருந்து இருக்கக்கூடிய நபரை வாங்க பிரதர், சகோதரர் வணக்கம் பிரதர். சகோதரர் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு குடும்பத்தில் இவரும் மரிதாசுடைய பையன், புரியுதுங்களா? இப்போ இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய இடத்துல இந்த இடம் சர்க்காருக்கு சொந்தம்னா வெறும் பட்டியல் சமுதாய மக்களுடைய இடத்த மட்டும் தாசில்தார் எடுக்க வேண்டிய காரணம் என்ன? உன் வீட்டு குடியை கெடுத்துட்டாங்களா தாசில்தார் அவர்களே? உங்கள் வீட்டு குடியை கெடுத்தாங்களா? கலெக்டர் அவர்களே, உங்கள் வீட்டு குடியை கெடுத்தாங்களா? இந்த பன்னெண்டு குடும்பத்தை நடுத்தருவில் எட்டு வந்து இவங்களுடைய இடத்த வாழ்வுரிமையை அடித்து நீங்கள் வந்து பிடிங்கிருக்கீங்க. இது உண்மையிலே வக்போர்டுக்கு இடம்னா நீங்கள் உண்மையிலே நீங்கள் இதுக்கு எடுத்து கொடுக்கலாம். ஆனால் இது சர்க்கார் இடம்ன்றப்போ இவங்களை மட்டும் திருத்துறேன்னா, அதாவது எஸ்சினாலே நீ பறையர் சமுதாயனாலே யார் வேணாலும் அடித்து விரட்டலாம் chennai யிலேருந்து அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பறையர் சொன்னாலே தப்புன்றான். ஆனால் பறையர் சமுதாயத்தை திருப்பி திருப்பி அடிக்கிறானுங்க. பேர் வண்டி தான் மாட்டுறாங்க. பட்டியல் சமுதாயம், பறையர் சமுதாயம், தலித் சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சொல்கிறாங்க. ஆனால் இவங்களை அடித்து திரத்துறப்போ இவங்க எங்கே போவாங்க? மேலும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தோட சொல்கிறேன், சகோதரர் பேசுவார். மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ இது சர்க்கார் இடம்னா நீங்கள் இப்போ பள்ளிவாசலை எடுத்துக்கோங்க, இவங்கள மட்டும் ஏன் திருத்துறீங்க? பள்ளிவாசலையும் எடுங்க. அப்போ ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணையை வைப்பீங்களா? அரசியல் ஆதாயத்துக்கோசம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, உங்கள் பார்வைக்கு இந்த செய்தி பரவணும், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும். இந்த இடம் சர்க்கார் இடம்தான், இந்த இடத்துல இருந்து இவங்க திருத்தினா மாதிரி பள்ளிவாசலில் திருத்துங்க. இல்லைன்னா பள்ளிவாசல் இருக்கட்டும், எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் கிடையாது. பள்ளிவாசல் இருக்கட்டும், முஸ்லீம்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்குறோம். அவங்க வர்றப்ப எங்களை கேட்டாங்க, வந்தோடனே எங்களை தொத்திட்டாங்க.
ம் நீங்கள் கேட்டு தான் வந்தாங்க.
இப்போ நாங்கள் எங்களை தொத்திட்டாங்க, இப்போ அவங்கள கேட்டு நாங்கள் உள்ளே வரோம்.
என்னென்ன ஆச்சு கரெக்டாக சொல்லுங்கண்ணா.
வந்தாங்க சார், ஒரு பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு வந்தாங்க சார். வந்து எல்லாத்தையும் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார் எங்களுக்கு. நாங்கள் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல சார். ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது சார் எங்களுக்கு. நான் நடுத்தெருவில் இருக்கிறேன் சார். நாங்களாம் ஆட்டோ தான் சார் ஓட்டுறோம், வெளியே கூட நாங்கள் போகல சார். நாங்கள் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது சார். வாடகை கொடுக்க முடியல சார் எங்களால். மனசு இந்த நீங்கள் தான் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்கு எதனா எதனா ஏற்பாடு பண்ணணும். இதை பார்க்குறவங்க எல்லாரும் எங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணணும் சார்.
ஒரு எழுபது வருஷம் எண்பது வருஷமாக உங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த வீடு இடிக்கும் போது உங்களுக்கு எப்படி நடந்தது?
எல்லாம் எங்கள் அண்ணன் ஹாஸ்பிட்டலுக்கு போனார் சார். எங்கள் அண்ணன் மறுக்க சிக்க விட்டாங்க, தங்கச்சி கீழே விட்டாங்க சார். எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் சார். போயிட்டு நாங்கள் வந்துட்டோம் சார். இதான் சார் எங்களுக்கு மன வேதனை.
நீங்கள் எதுவுமே தடுக்க முடியலையா?
எதுவும் பண்ண முடியல சார். எல்லாம் எல்லாம் வந்துட்டாங்க சார். பெரிய அதிகாரி வந்துட்டாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது உங்கள் கையில், என்ன என்ன இருக்குது உங்கள் கையில், நீங்கள் வெளியே போங்க. இந்த கட்சிக்காரெல்லாம் வந்துட்டாங்க சார். ரெண்டு மூணு பேர் வந்தாங்க சார் கட்சிக்காரங்க. எங்கள் சாதிதானமாக வந்தாங்க சார் கட்சிக்காரனுங்க. அவங்களும் வந்து இதுமாதிரி பண்ணிட்டாங்க சார். நாங்கள் என்ன சார் பண்ணுறது?
இப்போ இது அரசாங்க நிலம் தான் தெரிஞ்சிருச்சு. நீங்கள் ஏதாவது கேஸ் ஏதாவது போட்டிங்களா?
நான் போட்டுக்கிறேன் சார். சசிகுமார் ஐயா கையில் சொல்லி போட்டுக்கிறேன் சார். என் நான் எனக்கு மட்டும் பேசல சார், எல்லா எல்லாருக்கும் நான் பேசுகிறேன். எங்களுக்கு யாரெல்லாம் மூலிய மூலியமாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சதை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எல்லோரும் எவ்வளோ இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ எங்களால் முடிஞ்சதை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எங்களுக்கு தான் சொல்ல முடியும். எங்களுக்கு வந்து இப்போ அழுவத்துக்கும் ஒன்றும் முடியல. என்னால் ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னால் முடியல, எங்களால் பேசுறதுக்கும் முடியல. நீங்கள் தான் பார்த்து இந்த வீடியோ பார்த்து யாரும் பெரியவங்க எல்லாம் பார்த்து எங்களுக்கு எதனா ஏற்பாடு பண்ணணும். இந்த இந்த வீட்டுக்கே நாங்கள் வரணும், அதுமாரி நீங்கள் பண்ணணும். இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஒரு ஒருக்கா பார்க்காம எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
அதாவது தமிழக அரசு ஒரு நிலம் அரசுக்கு சொந்தமாக இல்லை வக்போர்டுக்கு சொந்தமாக இல்லை கிறிஸ்தவ மிஷனரி சொந்தமான்ட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுடைய நிலத்தை எடுக்கணும். அதை விட்டுட்டு ஓட் பேங்கிங்காக கீழ்த்தனமாக ஏதோ ஒரு ஒரு மதம் வந்து உங்களுக்கு ஒரு யூனிட்டாக வந்து ஓட்டு போடுறாங்கன்றதால அவங்களுடைய ம ஒரு மக்கள் பொதுமக்களுடைய நிலத்தை எடுத்து நீங்கள் கொடுத்துட்டு உங்களுடைய ஓட்டுக்காக பொதுமக்களை விற்கிறீங்க. இப்போது ஒரு இடம் வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தன்னு அரசாங்கத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் நிலம் மதிப்பீட்டை கிட்ட கொடுத்தோம். ஒரு சில மத ஓட் பேங்கிங் கோசம் நீங்கள் எடுத்து கொடுக்கறது எந்த வித நியாயம்? சொந்த மக்களையே கொன்று குவிக்கிறது முகலாய மன்ன பேரரசு ஆட்சி போல் நீங்கள் நடக்கிறீங்க என்றதை க சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு நன்றியை சொல்லி இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாரும் உறுதுணையாக இருந்து அவங்க இடத்துக்கு மீண்டும் போகணுன்றதை வலியுறுத்தி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.